சார் வணக்கம்.
வணக்கம்.
rahul gandhi அவர்களுடைய குடியுரிமை பிரச்சனை வந்துட்டு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ எந்த அளவில் இருக்கு? ஏன் திடீர் பிரச்சனை இப்போ வந்திருக்கு? கோர்ட் வரைக்கும் போயிருக்கு, கோர்ட்டில் சில டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்கு இப்போ. ஸோ அதை பற்றி கொஞ்சம் இன் டீட்டெயில் சொல்ல முடியுமா?
இது ரொம்ப நாளாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பத்து பத்து வருஷமாக கூட சொல்லலாம். நம்ம கோர்ட்டில் கேஸ் இருக்குது, வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஹிந்தியில் தாரிக் பே தாரிக் அப்படின்னு சொல்லுவாங்க, வாய்தான்னு சொல்லுவாங்கல்ல இங்கே, அது மாதிரி டேட்டு மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா, யார் வந்து ரெண்டு கேஸ் இருக்குது. ஒன்று வந்து டெல்லி கோர்ட்டில் இருக்குது, அது வந்து சுப்பிரமணிய சுவாமி அவர் இப்போ ஃபைல் பண்ணியிருக்காரு. இன்னொன்று வந்து அலகாபாத் கோர்ட்டில் ஒன்று இருக்குது, அதுவும் இருக்குது. அது ஒருத்தர் பிஜேபி சார்ந்த ஒருத்தர் தான் பொதுநல வழக்காக போட்டிருக்காரு. இவங்களுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஜட்ஜு கிட்ட ரிக்வஸ்ட் வச்சுருக்காங்க ரெண்டு கோர்ட்டுலேயுமே, இதை வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சீக்கிரமாக இதுக்கு வந்து ஒரு முடிவு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால இப்போ அது வந்து பரபரப்பாக பேசப்படுது. இதில் என்ன பண்ண, இதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சைமல்டேனியஸாக அலகாபாத் ஹைகோர்ட்லேயும் விசாரணைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, டெல்லி ஹைகோர்ட்லேயும் விசாரணை நடந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது டெல்லி ஹைகோர்ட் என்ன பண்ணியிருக்குன்னா, மத்திய அரசுக்கு வந்து ஒரு அது ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ். அதுக்கு யார் இன்சார்ஜ்னா அமித்ஷா. அவர்கிட்ட வந்து டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க, இதை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள். அவருக்கு வந்து ராகுல் காந்திக்கு இங்கிலாந்தில் குடியுரிமை இருக்குது, இந்தியாலையும் குடியுரிமை இருக்குது, இதுதான் குற்றச்சாட்டு. அது எதனால் அப்படின்னாக்கா, இங்கிலாந்தில் வந்து அவர் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதாகவும், இங்கிலாந்தில் கம்பெனி ஆரம்பிக்கிறதா இருந்தால் அது அந்த நாட்டு பிரஜையாக இருக்கணும், குடியுரிமை இருக்கணும், சிட்டிசன்ஷிப்னு, இந்த மாதிரி சில குழப்பமான விஷயங்கள்னால அவர் வந்து இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவர். அதை விட்டுட்டு இந்தியாவுடைய குடியுரிமையும் டூயல் சிட்டிசன்ஷிப்னு சொல்லக்கூடிய வகையில் அவர் இருக்கார். இது வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படியும் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் படியும் இது தவறு. இந்திய நாட்டு குடிமகனாக தான் இருக்கணும், அந்த குடியுரிமை தான் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில். ஆனால் இத்தனை நாளாக கிட்டத்தட்ட ஒரு நாலு தரம் வந்து லோக்சபாவில் வந்து எம்பியாக இருந்து ஜெயிச்சு வந்து பல விஷ இந்த இதையும் இந்திய அரசினுடைய அமைப்பு அதை இது எல்லாத்தையுமே அனுபவிச்சிருக்காரு. எம்பியாக பதவி ஏற்றிருக்காரு, அதுக்கான பெனிஃபிட்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கு, எல்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கிறதுனால இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக ஆயிருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து பத்தொன்பது I think பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் வந்து ஆன் ஆர் பிஃபோர் எங்களுக்கு வந்து இந்த பற்றிய தகவல் எல்லாத்தையும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Ministry of Home Affairs Union Government அனுப்பியிருக்காங்க, லெட்டர் அனுப்பியிருக்கு டெல்லி ஹைகோர்ட்டு. இதுதான் இப்போ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ சமீபத்தில் இதுக்கு முன்னாடி வந்து அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம், யாருக்கும் தெரியாது, பத்திரிகையில் வராது, ஊடகங்களில் வராது. அதை அவங்க வேணும்ட்டே ப பப்ளிஷ் பண்ணாமல் இருந்தாங்களா, மறைச்சாங்களா, அதெல்லாம் அடுத்த கேள்வி. அதை பற்றி போகாமல் பார்த்தோம்னா இப்போ இது பரபரப்பாக ஆயிருக்கிறதுக்கு காரணம் டெல்லி ஹைகோர்ட் வந்து பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் எங்களுக்கு நீங்கள் எல்லா தகவலையும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால தான் இது வந்து ஒரு பரபரப்பாக ஆகியிருக்கு. அதுதான் முக்கியமானது.
ஸோ இதுதான் முக்கியமான விஷயமா இப்போ பார்க்கப்படுது இல்லையா?
இதில் இன்னொன்று பார்க்கும்போது இப்போது ஆந்திராவில் வந்துட்டு ஒரு எம்எல்ஏ, இப்போ கிடையாது, முன்னாடி முன்னாள் எம்எல்ஏ இப்போ சொல்ல போனால் அவருடைய குடியுரிமை கூட பார்த்தீங்கன்னா மற்றொரு நாடோட குடியுரிமை வைத்திருந்ததுனால அது வந்து பறிக்கப்பட்டு இருந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்
அது ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குது இல்லையா?
ஆமாம் அது பயங்கர கான்ட்ரவர்சி. இப்போ க கிட்டத்தட்ட பதினஞ்சு சொல்லுங்கள்.
ஸோ அது அது எப்படி இப்போ ஒப்பிட்டு பார்க்க முடியுமா இதோட?
அது என்னன்னா, அவர் பேர் வந்து நான் சொல்கிறேன் பாருங்க, அவர் பேர் வந்து சென்னமனேனி ரமேஷ் அப்படின்னு பேர். அவர் மிகப்பெரிய அரசியல் பின்புலம் உள்ள குடும்பத்திலேருந்து வந்தவர் தான். இவர் இந்த சென்னமனேனி ரமேஷ் வந்து வெமுலாவாத் அப்படிங்கிற இடத்துல நாலு தரம் எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்காரு அவர். சரி, நாலு தரம் எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்காரு. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மேல் படிப்புக்காக, அதாவது பிஹெச்டி பண்ணுறதுக்கு ஜெர்மனிக்கு போனார். இவர் அக்ரிகல்ச்சரல் சயின்டிஸ்ட், அதனால் அதில் வந்து பிஹெச்டி வாங்கினார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா, அங்கேயே ஜெர்மன் ஜெர்மனியை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டார். அந்த ஜெர்மன் முறைப்படி, கிறிஸ்துவ முறைப்படி தான் திருமணம்லாம் செஞ்சுக்கிட்டார். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்ட உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, ஜெர்மன் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணார். அவர் ஜெர்மன் நாட்டு குடியுரிமைக்கு அப்ளை பண்ணி அந்த குடியுரிமையை வாங்கிட்டார். வாங்கிட்டு அவர் என்ன பண்ணார்னா, இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவுக்கு வந்து என்ன பண்ணார்னா, முதல்ல வந்து அவர் டிடிபி எம்எல்ஏவாக இருந்தார். தெலுங்கு தேசம் பார்ட்டியில் அவர் எம்எல்ஏவாக இருந்தார். ஃபஸ்ட்டு அந்த வெமுலா வாத், வெமுலா பாத் இல்லை, வெமுலா வாத் அப்படிங்கிற இடத்துல அங்கே வந்து அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து அவர் வந்து பிஆர்எஸ்ன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கு மாறிட்டார். கே சந்திரசேகர் ராவ் அவருடைய கட்சியில் அவர் கட்சி மாறிட்டார். டிடிபியில் ரெண்டு தரம், பிஆர்எஸ்ல ரெண்டு தரம். இதுக்குள்ளதான் வந்து என்ன ஆயிடுது, அவரை எதிர்த்து போட்டியிட்டவர் பேர் ஒரு ஸ்ரீனிவாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட்டு. அவர் தோத்துட்டார். இவர்கிட்ட தான் சென்னமனேனி ரமேஷ் கிட்ட காங்கிரஸ் கேண்டிடேட்டான ஸ்ரீனிவாஸ் தோத்ததுனால அவர் என்ன பண்ணாரு, ஆந்திர பிரதேஷ், அப்போ ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசமாக இருந்தது தெலுங்கானா, அதுக்கப்புறமா தான் தெலுங்கானா வந்தது. அப்பயே அவர் என்ன பண்ணிட்டார், ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் இருக்கும்போது ஹைட்ர ஆந்திர பிரதேசனுடைய ஹைகோர்ட்டில் வந்து இவர் ஜெயிச்சு வந்தது தவறு, இது செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணார். அதுக்கு காரணமாக அவர் சொன்னது வந்து, இவர் ஜெர்மன் சிட்டிசன்ஷிப்பும் வச்சிருக்காரு, இந்தியன் சிட்டிசன்ஷிப்பும் வச்சிருக்காரு, இது தவறு, இதில் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த கேஸ் அப்படியே போய்கிட்டே இருந்தது போய்கிட்டே இருந்தது. ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து தள்ளுபடி, அதாவது சிட்டிசன்ஷிப்பு தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அதாவது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, நீ வந்து ஜெர்மன் சிட்டிசன் வச்சுக்கோ, இல்லை இந்தியன் சிட்டிசன், ஏதாவது ஒன்று தான் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த இந்திய குடியுரிமையை ரத்து செஞ்சாங்க ஹைகோர்ட்டில். அதை வச்சு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் ரத்து செஞ்சது. ஏன்னா கோர்ட் வந்து ஆர்டர் தான் போட முடியும், ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் வந்து மினிஸ்டர்கிட்ட தான், மினிஸ்ட்ரி கிட்ட தான் இருக்கும். அவங்க ரத்து பண்ணிட்டாங்க. இது ஹைகோர்ட் லெவலில் நடந்த கேஸ். இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த சென்னமனேனி ரமேஷ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டார், அப்பீல் போனார், மேலே அப்பீல். சுப்ரீம் கோர்ட் வந்து உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்டை அப்படியே நிலுவையில் வச்சுட்டாங்க. ஸ்டே மாதிரி வச்சுட்டு மத்திய அரசுக்கிட்ட திருப்பியும் அவங்க வந்து கேள்வி கேட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீ எல்லா டீட்டெயில்ஸும் எங்களுக்கு கொடுக்கணும் சார், கோர்ட்டுக்கு சப்மிட். இப்போ எப்படி வந்து rahul gandhi கேஸில் வந்து டெல்லி ஹைகோர்ட் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் எங்களுக்கு கொடுங்க, பத்தொன்பதாம் தேதி டிசம்பருக்குள்ளே கொடுங்கன்னு கேட்ட மாதிரி, அப்போ அவரை பற்றி ரமேஷை பற்றியான தகவல் அனைத்தையும் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு ஹோம் மினிஸ்ட்ரிக்கு லெட்டர் போட்டு கொடுத்தாங்க. அவங்களும் எல்லா டீட்டெயிலையும் கொடுத்த உடனே இதில் வேடிக்கை பாருங்கள், சுப்ரீம் கோர்ட்டும் வந்து இவருடைய குடியுரிமையில் பிரச்சனை இருக்குது, இவர் ஏதாவது ஒரு குடியுரிமை தான் வச்சுக்க முடியும், ஜெர்மன் நாட்டு குடியுரிமையை வச்சுக்கோங்க இல்லை இந்திய குடியுரிமையை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தீர்ப்பு சொல்லி இது செல்லாது. அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பியும் ஹோம் மினிஸ்ட்ரி வந்து என்ன பண்ணாங்க, அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி, சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி திரும்பவும் என்ன பண்ணாங்கன்னா இவருடைய இந்திய குடியுரிமையை ரத்து பண்ணாங்க.
ம்.
இதுக்கப்புறம் அவர் ஆனால் சும்மா இல்லை, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவருக்கு வந்து பின்புலம் நல்லா ஸ்ட்ராங்கான பின்புலம், அரசு ஃபேமிலியில் இருக்கிற பின்புலம் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அப்பா வந்து குவிட் இந்தியா மூமெண்ட், இந்திய சுதந்திர போராட்டம் போது வெள்ளையனே வெளியேறுன்னு சொல்லுவோம்ல, அதுலெல்லாம் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அதை தவிர வந்து அவர் ஹைதராபாத் நிஜாம்க்கு எகென்ஸ்டாக நிறைய போராட்டங்கள்லாம் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பெரிய பின்புலம். முலாபாத்தில் வந்து அஞ்சு தரம் அவங்க அப்பா எம்எல்ஏவை ஜெயிச்சிருக்காரு, நாலு தரம் இவர் ஜெயிச்சிருக்காரு, ஒம்பது தரம் இன்ட்டு அஞ்சு போட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு வருஷம் அவங்க ஃபேமிலியே அந்த ஊரில் எம்எல்ஏவாக இருந்திருக்காங்கன்னா அப்போனா எவ்வளோ பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் நாற்பத்தஞ்சு வருஷம் ஒரு ஃபேமிலி ஒரு இடத்துல எம்எல்ஏவாக இருக்காங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக இவங்க இருந்ததுனால என்னமோ பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க என்னன்னு தெரியல. திருப்பியும் வந்து ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கி இவருடைய சிட்டிசன்ஷிப்புக்கு ஸ்டே வாங்கிட்டாங்க.
ம்.
ஸ்டே வாங்கி திருப்பவும் ஜெயிக்கவும் ஜெயிச்சிட்டாரு, நாங்கள் இந்தியன் குடியுரிமை உள்ளவன் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இங்கே தான் வந்து என்ன பிரச்சனைனா, நார்மலாக சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தாச்சுன்னா அதை கீழே இருக்கிற ஹைகோர்ட்டு மாதிரி கோர்ட்டுக்கெல்லாம் கீழ் கோர்ட்டுன்னு அது வந்து திருப்பி அதை மாற்றவே முடியாது. இவங்க எப்படி மாற்றினாங்க, யாரால மாற்றினாங்க, என்ன ஒன்றுமே புரியல. உடனே இந்த ஸ்ரீனிவாஸ் காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கார்ல, அவர் விடம் தொடான்னு சொல்லிட்டு திருப்பியும் கேஸ் ஃபைல் பண்ணி செல்லாதுன்னு இந்த இடத்துல தான் ஃபைனலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா பதினோராம் தேதி பன்னெண்டாம் தேதியோ வந்து ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு. அதில் என்ன மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா கிடையவே கிடையாது, உன்னுடைய சிட்டிசன்ஷிப்பை நீ ஏதாவது ஒன்று தான் வச்சுக்க முடியும், ஒன்று இந்தியனா வச்சுக்கோ இல்லை இது. இந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் எடுத்த உடனே கொட்டை எழுத்துல ஹெட்லைன் வந்தது, இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு வந்தது. இது பிரிண்ட் மீடியாவில் தான் வந்தது, மற்ற காட்சி ஊடகங்கள் எதுலேயுமே வரலை, அதை டிவிலெல்லாம் ஜாஸ்தி வரல. அதை படித்த உடனே எனக்கே வந்து இப்போ இதை தவிர என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ரமேஷுக்கு வந்து முப்பது லட்சம் ரூபாய் மொத்தமாக வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் ஃபைனு, அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து legal charges to the central government, state government, யாரெல்லாம் அந்த சொலிசிட்டர் வக்கீல்கள் ரெப்ரசன்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கான ஃபீஸ் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
ம்
இது மாதிரி நடந்திருக்காங்க. ஆக மொத்தம் அவருடைய கேஸ் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து ஃபைனலாக இந்திய குடியுரிமையை ரத்து செய்யப்பட்டது அந்த சென்னமனேரி ரமேஷ் அப்படிங்கிறவருக்கு. இதில் இன்னொரு வேடிக்கைன்னா, அவர் குடும்பத்திலேருந்து அவர் தான் வித்யாசாகர் ராவ் அப்படின்னு எம்பியாக இருந்தார், மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாக இருந்தார் பிஜேபி ஆட்சியில். அதுக்கப்புறம் என்டிஏ கவர்மெண்ட்டில், அதுக்கப்புறம் வந்து அவர் மகாராஷ்டிராவில் கவர்னராக வந்தார். அவரே கூட தமிழ்நாட்டில் கூட கொஞ்ச நாளைக்கு கேர்டேக்கர் கவர்னராக கூட இருந்தார் அவர், வித்யாசாகர் ராவ்னு பேர். ஆக பின்புலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் பின்புலம். ஆனால் அதையும் மீறி அவருடைய இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
ஓகே, அப்போ அப்படி பார்க்கும்போது இதே எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகுமா என்னங்க?
கண்டிப்பாக ஆகலாம். ஏன் அப்படின்னா வந்து எப்போவுமே சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்ததுன்னா அது ரெக்கார்டில் போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துப்பாங்க அடுத்த கேஸில்.
ம்
இப்போ நாளைக்கே வந்து இந்த ராகுல் காந்தியோட கேஸ் வந்ததுன்னா அப்போ அந்த யார் ராகுல் காந்திக்கு எதிர்த்து கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்களோ, பெட்டிஷன் போட்டிருக்காங்களோ, அவங்க வந்து இந்த கேஸை உதாரணமாக எடுத்து சொல்லுவாங்க. இந்த பாருங்க, அவருக்கு வந்து டூயல் citizenship இருந்தது ஜெர்மனிலையும் இந்தியாலையும், அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு நிறுத்தியிருக்கு.
ஓகே.
அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் கையில் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே ஃபேக்டன்னு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதுக்காக அதை ஒரு எக்ஸாம்பிளை வச்சுட்டு உடனே ராகுல் காந்தியோட citizenship கேன்சல் பண்ணணும்னா அதை பண்ண மாட்டாங்க. அதுக்கு தகுந்த ஆதாரங்களும் இருக்கணும். சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை எக்ஸாம்பிளை வச்சு ரமேஷுடைய எக்ஸ் கேஸை எக்ஸாம்பிளை வச்சு இங்கே தீர்ப்பு அளிக்கப்படும்.
ம்
அதுதான் நம்ம எடுத்துக்கணும் அதை.
ஸோ அந்த மாதிரி தான் எடுத்துக்க முடியும்.
ஆமாம், இங்கே இருக்காங்க நிறைய பேர் சிங்கப்பூர் சிட்டிசன் இங்கேயும் இருக்காங்க, வெளிநாட்டுலேயும் வச்சுட்டு இருக்காங்க. அதை வந்து யாருமே ஒன்றும் கேள்வி முறையே கிடையாது. இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் ப்ரூவ் பண்ணும். இது எப்படி அப்படின்னாக்க, கோர்ட் வந்து எப்போவுமே தன்னுடைய ஃபீலிங்ஸுக்காக எமோஷன்ஸுக்காகலாம் தீர்ப்பு கொடுக்காது.
ம்
ஆதாரங்கள் அடிப்படையின் மீது தான் தீர்ப்பு கொடுக்கப்படும். அந்த மாதிரி தான் இது. அதனால் எடுத்தம் கவுத்தம் செய்ய முடியாது, சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும் ஹை கோர்ட்டாக இருக்கட்டும். பட் இது ஒரு எக்ஸாம்பிள். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து எஸ், அப்புறம் நோ, அப்புறம் எஸ், அப்புறம் நோ அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது அந்த கேஸு. ஸோ இப்போ ராகுல் காந்தியோட கேஸு பரபரப்பாக இந்த பின்னணியில தான் எல்லா ஊடகங்கள்லையும் இப்போ பேசப்படுது.
இப்போ சார், இப்போது அப்படி பார்க்கும்போது ராகுல் காந்திக்கு எப்படி பிரச்சனை வருதோ அதே மாதிரி தானே அப்போ நம்ம சோனியா காந்தி பற்றி பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம்.
எல்லாரும் இப்போ அதை தான் கேட்குறாங்க. சோனியா காந்தியினுடைய citizenship என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் இப்போ பிரியங்கா காந்தியை பற்றியும் பேசுகிறாங்க.
ஓகே. ம்
இதெல்லாம் வந்து நிறைய பேச்சு இந்த மாதிரி தான் அடிபடுது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். இப்போ சோனியா காந்தியை பற்றி நம்ம பார்க்கணுன்னா கொஞ்சம் பேக்ரவுண்ட் பாருங்களேன். நீங்கள் வந்து அவங்க இத்தாலியில் இருந்தவங்க தான், பிறந்தவங்க. இத்தாலியில் வந்து பிறந்தா நேச்சுரல் citizenship அங்கே கொடுப்பாங்க. அது அதுக்கப்புறம் அவங்க இங்கிலாந்தில் போய் படிக்கிறதுக்கு போனாங்க. அங்கே வந்து ராஜீவ்காந்தியும் படிக்க போனார். அவங்க கல்யாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அவங்களுடைய கல்யாணம் நடந்தது.
அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலேருந்து எழுபத்தி மூணு, அதாவது பதினஞ்சு வருஷம் முடிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் இந்தியாவிலே இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இந்திய குடியுரிமைக்கு எலிஜிபிலிட்டி வரும், அப்ளை பண்ணலாம் நீங்கள். இங்கே தான் நான் வந்து இப்போ ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லிடுறேன் பாருங்களேன். இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்ததில்ல, பயங்கர போராட்டம்லாம் பண்ணாங்கல்ல.
ம்.
இப்போ பாருங்கள், அவங்க அவர் ஃபாரினர், சோனியா காந்தி இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க. ஆனால் இங்கே வந்த உடனே அவங்க பதினஞ்சு வருஷம் அந்த கண்டிஷன் தான், அதாவது சிட்டிசன்ஷிப் ஆக்ட் மட்டும்தான் இருந்தது, அமெண்ட்மெண்ட் அப்புறமா வந்தது. இப்போ இப்போ இருக்கிற பிஜேபி அரசு கொண்டு, இந்திய அரசு கொண்டு வந்தது. அந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் படி யார் இந்த நாட்டில் பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து இருக்காங்களோ அவங்க கிட்ட அந்த ஆதாரங்கள்லாம் இருந்ததுன்னா, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் இந்தியன் குடிமகனாக விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால் அப்ளிகேஷனை கொடுத்து நேச்சுரல் சிட்டிசன்ஷிப்பை கொடுத்துருவாங்க அவங்களுக்கு. அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. இதில் வந்து மதமே கிடையாது. இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், சீக்காக இருக்கட்டும், புத்திஸ்டாக இருக்கட்டும், ஜூஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த மாதிரி குடியுரிமை உண்டுங்கிறது தான் உண்மை.
ஓகே.
அதுக்கப்புறம் கொண்டு வந்தது இந்த சிட்டிசன்ஷிப்பு அமெண்ட்மெண்ட் ஆக்ட். அமெண்ட்மெண்ட் என்ன அப்படின்னா, இப்போ பங்களாதேஷில் இந்துக்கள் ப நிறைய அவஸ்தைக்கு உள்ளாராங்க, நிறைய தேவையில்லாத விஷயங்கள் நிறைய நடக்குது. அவங்க இங்கே வந்தாக்க இந்துக்கள் அவங்களுக்கு இந்த இந்துக்கள் மட்டும் இல்லை, பங்களாதேஷ்லேருந்து அங்கே வந்து தொந்தரவுக்கு மிகப்பெரிய அவதிக்கு ஆளாகக்கூடியவங்க வந்து இந்து, சீக்கியர்கள், முஸ் கிறிஸ்டியன்ஸு, புத்திஸ்ட்டு எல்லாருமே இருக்காங்க. யார் இங்கே வந்தாலும் குடியுரிமை கொடுக்க கூடும் அப்படின்னு முடியும் அப்படிங்கிறது அந்த சிசிஏ சிஏஏ. இந்த சோனியா காந்தி விஷயத்தில் அப்படி கிடையாது. சரி, இவங்க எப்போ அறுபத்தி எட்டில் மேரேஜ் ஆச்சு, இந்தியாவுக்கு வந்துட்டாங்க, எழுபத்தி மூணில் இவங்களுக்கு எலிஜிபிலிட்டி வந்துருச்சு. ஆனால் விஷயம் என்னன்னா, இவங்க வந்து சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணவே இல்லை, விருப்பமே தெரிவிக்கல.
ம்.
அவங்க அவங்களுக்கு வந்து நம் தான் வந்து ஒரு இத்தாலியன் சிட்டிசனாகவே இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரிய வருது நமக்கு. இப்போ எழுபத்தி மூணில் அவங்க அப்ளை பண்ணலை. ஆனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க வந்து இந்திய குடியுரிமைக்கு அப்ளை செஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில், அதாவது எழுபத்தஞ்சிலேருந்து எட்டு வருஷம் கழிச்சு தான் இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க.
ம்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது அதிர்ச்சியான தகவல் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே அவங்களுக்கு ஓட்டுரிமை இருந்திருக்கு, ஓட்டு போட்டிருக்காங்க. அது ஃபோட்டோலாம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் அப்போல்லாம் வாக்குச்சீட்டு போட்டிருக்காங்க, கொண்டு போய் போட்டிருக்காங்க. அப்போனா என்ன அர்த்தம்? எண்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தான் சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்கீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எப்படி ஓட்டு போட்டீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க.
இது பொது வெளியில் பப்ளிஷ் ஆன டேட்டா தான், இதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது, நம்ம ஏதோ குக்கப் பண்ணி சொல்கிறோங்கிறது கிடையாது. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எப்போவுமே உங்களுக்கு வந்து ஓட்டர் லிஸ்ட் எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு வருவாங்க. என்யூமரேஷன் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பா. அவர் வந்து உங்கள் வீட்டுக்கு கேட்பாங்க. என்ன பழைய காலத்தில், இப்போ வந்து நம்ம போய் அப்ளிகேஷன் இல்லைன்னா ஆன்லைனில் பண்ணலாம்லாம் இருக்குது. அப்போ வீடு வீடாக வந்து கேட்பாங்க, தேர்தலுக்காக நாங்கள் இது என்யூமரேஷன் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு. அந்த என்யூமரேஷன் ஆஃபீஸர் வந்து அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணும்போது அதில் ஒரு காலம் இருக்குது. நான் இந்திய குடிமகன், குடியுரிமை பெற்றவன் அப்படின்னு இருந்தால் தான் you are eligible for voting அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அந்த காலத்தை யார் வந்து எஸ்ன்னு ஃபில்அப் பண்ணியிருப்பாங்க? இல்லை அது வந்து ஒரு தவறுதலாக என்யூமரேட்டர் ஆஃபீஸர் வந்து இவங்கெல்லாம் பெரிய இடம் அதனால் டக்குன்னு அவரே ஃபில்அப் பண்ணிட்டு போயிட்டாரா, எரர் ஆயிருக்கா அதில்? அப்படிலாம் பார்க்கும்போது சோனியா காந்தியினுடைய வயது முப்பத்தி எட் ஐந்து அப்படின்னு மிக சரியாக என்ட்ரி போட்டிருக்காங்க. அது வந்து அவர்கிட்ட கேட்காம அந்த என்ட்ரி எப்படி போட முடியும்? இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வரும்போது அப்போ அந்த என்யூமரேட்டர் ஆஃபீஸர் வந்து நீங்கள் இந்திய குடியுரிமைக்கு இருக்கா, அதை ஒத்துக்கிறீங்களா உடனே எஸ்ன்னு ஏன் போடலை, எஸ்ன்னு போட்டிருக்கா போடலையா என்னன்னு தெரியல. ஆனால் எண்பத்தி மூணில் குடியுரிமை வாங்க வாங்கியிருக்கவங்க அதுக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஓட்டு போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு பெரிய இஷ்யூவாக வந்துக்கிட்டு இருக்கு. இது தவிர நிறைய இஷ்யூ இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ஒரு ராஜீவ்காந்தி வந்து மிக மோசமான ஒரு விபத்தில் இறந்தார். அப்போ வந்து பிரியங்கா காந்தியினுடைய டிஎன்ஏவை தான் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா அவர் ராஜீவ்காந்தியோட சொல்லக்கூட ரொம்ப துக்கமான நிகழ்ச்சி தான், அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத, அதனால டிஎன்ஏவை மேட்ச் பண்ணி தான் அவரே கண்டுபிடிச்சாங்க. இப்போ அவங்கள பார்க்கும்போது பிரியங்கா காந்திக்கு வந்து அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க இந்திய குடியுரிமை பற்றம் அது ஆட்டோமேட்டிக்காக பார்ன் இன் இந்தியா அந்த நேச்சுரலைசேஷனில் வந்துச்சு. இந்த ராகுல் காந்தியோட இது வந்து எதனால வந்துச்சு? அவர் இங்கே தான் பிறந்திருக்காரு, ஆனால் அவர் வந்து ஏன் வந்து இந்திய குடியுரிமை பெற்றிருக்கார், ஆனால் அவர் வந்து இங்கிலாந்தில் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக இங்கிலாந்தினுடைய குடியுரிமையும் பெற்றிருக்கார் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ஒரு இது வந்து இதுவரைக்கும் ஆதாரங்களோட நிரூபிக்கப்படவில்லை. அதனால தான் வந்து கோர்ட் வந்து இவங்களை கேட்டிருக்காங்க. டெல்லி ஹைகோர்ட் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸை கேட்டிருக்காங்க, எல்லா டீட்டெயிலும் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அந்த குடும்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள் இருக்குது. அதாவது கா காந்தி குடும்பம் வேற, அது வேற, இந்த காந்தி இவங்களா எடுத்துக்கிட்ட பேர் இது. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க அந்த மோகன்சந்த் கரம்சந்த் எம்கே காந்தி தான் இவரை கூப்பிட்டு இந்திராவினுடைய கணவரை கூப்பிட்டு ஃபெரோஸ் காண்டின்னு இருக்கும், அது அதை வந்து காந்தின்னு வச்சுக்கோ நான் உன்னை தத்தெடுத்துக்கிறேன்னு சொன்னார்னா அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு இது வரைக்கும் எந்த தரவுகளையும் இல்லை, ப்ரூஃபும் அவங்க பண்ண மாதிரி தெரியல. இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி. அதுக்கப்புறம் வந்து ராகுல் காந்தியினுடைய இதை பற்றி ஒரு கா சிட்டிசன்ஷிப் கான்ட்ரவர்சி, சோனியா காந்தியினுடைய ஓட்டு உரிமையை பற்றிய கான்ட்ரவர்சி, அந்த குடும்பத்தில் பல கான்ட்ரவர்சி இருக்குது. அதே மாதிரி நேஷனல் ஹெரால்டோட கேஸ் ஒன்று போயிட்டுருக்கு. எதுவுமே வந்து இதுவாகாத ஒரு ஃபுல்லாக, அதாவது குடும்பம் சரவுண்டட் பை கான்ட்ரவர்சின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி தேதியில். நீங்கள் கேட்ட மாதிரி ஒருவேளை இந்த சென்னமனேனி ரமேஷனுடைய கேஸ் உதாரணமாக எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆதாரங்களும் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய rahul gandhiயினுடைய இந்திய குடியுரிமை பறிக்கப்படக்கூடிய சான்ஸ் மிக அதிகம்னு சொல்லலாம்.
ஓகே சார், இப்போது இதை பற்றி பேசினா இன்னும் பல வந்து கான்ட்ரவர்சியாக சில விஷயங்கள் இருக்குது.
நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. சில க சில திருமணங்கள்லாம் வந்து இத்தாலியில் நடந்திருக்குன்றாங்க. இப்போ பங்களாதேஷ் இவர் சொல்ல நான் சொன்னேன் இல்லையா சௌத்ரின்னு, அவர் வந்து ஷோயப் சௌத்ரின்னு அவர் பல விஷயங்கள் போடுறாரு, டெய்லி போட்டுக்கிட்டு இருக்காரு அவர். அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அப்படியே தலை சுத்தம், இப்படியா அப்படிங்கிற மாதிரி வரும் நமக்கு. அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஸோ ஓகே, இது மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து அப்படியே பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ பொதுவாக பார்க்கும்போது இது போல் ஒரு விஷயங்கள்லாம் வரும்போது எதிர்கட்சினா இருக்கக்கூடியவங்க வந்து இதுக்கு எதிராக என்ன திரட்ட முடியும் சாட்சியங்கள்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பிஜேபி செயல்பாடுகள் இருக்குமா, ஆதாரம் ஏதாவது இல்லை தீர்ப்பு வந்து எப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கிடையாது. எந்த கேஸாக இருந்தாலும் சரி, சென்சிட்டிவ் கேஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், இப்போவும் உறுதியாக இப்போவும் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுமானம், என்னுடைய இது என்ன பார்வையிலிருந்து நான் என்ன தீர்வு அப்படின்னு நினைக்கும் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, பிஜேபி வந்து இதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஒன்று இதை ஏதாவது வாய்தா வாங்குவாங்க, இல்லை ஃபர்தராக ஹைகோர்ட், டெல்லி ஹைகோர்ட் தான் போயிட்டு இருக்கு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும், அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் அது ஃபிசில் அவுட் ஆனாலும் ஆகிவிடும் அப்படிங்கிறது தான் இருக்குது. சரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்போது பிஜேபி வந்து ஏன் இது மாதிரி செய்யுது அப்படிங்கிற கேள்வி வரும். என்ன சார் இது, பத்து வருஷமாக இருக்காங்க, யார் மேலேயும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்ற கொஸ்டின் மார்க் வந்து நம் நம்ம வீடியோலையும் சரி, வெளியில் இருக்கிற பல சோஷியல் மீடியாக்களும் சரி, நிறையா படிக்கிறேன். எல்லாரும் ஒரு மாதிரி கொதிப்போடு கேட்குறாங்க, பிஜேபி என்ன செஞ்சிருக்கு, பிஜேபி ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது, கோழைகளாக இருக்காங்க, அது இதுன்னு மோதியை டைரெக்டாக திட்டவே திட்டுறாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு கண்டிப்பாக பின்புலத்தில் ஒரு ரீசன் இருக்கும். நான் சொல்கிற மாதிரி அடிக்கடி அது சொல்கிறது தான். பாலிடிக்ஸோ இல்லை ஜியோ பாலிடிக்ஸோ நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கிடையாது. ஓகே, இங்கே கிளம்பினா அங்கே போனோம் அந்த மாதிரி கிடையாது. அதில் நிறையா ஜிக்ஸாக் இருக்கும், மேடு பள்ளங்கள் இருக்கும், எல்லாத்தையும் அனுசரித்து போய்தான் ஆகணும். அந்த மாதிரி பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து இந்த இப்போ இருக்கிற என்டிஏ அரசும் பிரதம மந்திரி மோடி, அமித்ஷா போன்றவர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு கேஸு, இதுக்கு வந்து முக்கியத்துவமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, ஓகே, முக்கியத்துவம் கொடுத்து இது இருக்குது அது இருக்குன்னு ஏதாவது சொன்னோம்னா உடனே அவர் மேலே, rahul gandhi மேலே சிம்பத்தி தான் வரும். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து இன்னும் நம்ம பார்க்குறோம், தொண்ணூத்தொம்பது சீட்டு இன்னும் ஜெயிச்சு வந்திருக்காங்க இந்த போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் கூட. அது மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. நம்ம ஒரு வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன், இந்துக்களாக இருக்கிற மக்களே அந்த கட்சியில் இருந்து பங்களாதேஷில் நடக்கிற அட்டூழியங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது கூட தெரிவிக்கல, நான் ஒரு மறுப்பு வேண்டாம், வருத்தம் கூட தெரிவிக்கல. மறுப்பு அடுத்த விஷயம், வருத்தமே தெரிவிக்கல இது வரைக்கும் சமூக வலைதளங்களோ எதுலேயோ. அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி இந்த கேஸில் பல விஷயங்களை வெளியில் கொண்டு வந்து அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவரை மீண்டும் ஒரு பெரிய ஹீரோ லெவலுக்கு உயர்த்துறதுக்கு இந்த அரசு ஆசைப்படவில்லை அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது, சரி பின்ன எப்படி சார் செய்யுது? அவர் அவராகவே போவார். எதையுமே வந்து அதாவது ஆங்கிலத்தில் வந்து ஒரு பழமொழி உண்டு, let the egg break from inside அப்படின்னு. நீங்கள் வெளியிலேருந்து அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு பாருங்கள், ஒரு முட்டை இருக்குது, அதை வெளியிலேருந்து அடிச்சிங்கன்னா அது சிக்கனாக உள்ளே உருவாகாமல் இருக்கும்போது அது அப்படியே தண்ணியாக ஓடி போயிடும், அது பிரயோஜனம் இல்லை. அது அதுவாக வெளியில் வரும்போது நமக்கு தெரியும். அதனால் இவங்க வந்து தான் உடைக்க வேண்டாம், அதுவாக உடச்சிக்கிட்டு வெளியில் வரட்டும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து இப்போ நீங்கள் இந்த இத்தாலியில் ஒரு கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொன்னால் அதை பற்றி ஒரு கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னேன். நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், மோடியும் ஜார்ஜியா மெலோனி இத்தாலியனுடைய அதிபர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அவங்கக்கிட்ட இந்த தகவல்லாம் வராமல் இருக்குமா? அதை பற்றிலாம் ஏன் வெளியில் வரமாட்டேங்குதா? எல்லா தகவலையும் சேகரித்து வச்சுக்க வேண்டியதுதான். எல்லை மீறி போகும்போது தான் அதை வெளியில் விடணும்னு ஒரு ஃபிலாசபி அப்படி வச்சுப்பாங்க. அதை எல்லா தகவலையும் சேகரிச்சுப்பாங்க. இப்போ நான் இந்த இந்த பங்களாதேஷ் வீடியோவில் வந்து ஷேக் ஹசீனாவை பற்றி சொல்லியிருக்கேன், முஜிபுர் ரஹ்மானை வந்து அவ்வளோ அட்டுழியம் பண்ணாங்க. ஆனாலும் ஏன் அவங்க இப்போ வந்து அவங்க கூட வந்து மு ஷேக் ஹசீனாவுக்கு வந்து இங்கே அடைக்கலம் கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ். அது நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு நிச்சயமாக வேற ஏதாவது இருக்கும். அது வந்து பல சில வருடங்களோ இல்லை பல வருடங்களுக்கு அப்புறமா தான் நமக்கு தெரிய வரும். அது அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்க முடியும். ஸோ rahul gandhi என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசாக இருக்காது, இது வெறும் ஒரு பரபரப்பு நியூஸாக ஒரு சில நாட்கள் பேசப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. ஆனால் அவர் தவறு செஞ்சிருக்கலாம், செய்யாமல் இருந்திருக்கலாம், அது தெரியாது.
ஓகே, ஒரு பரபரப்பு நியூஸாகவே இப்போ நம்ம பேசி முடிச்சிருக்கோம். இல்லை ஒரு என்ன ஃபேக்ட் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஓகே சார், அடுத்த டாப்பிக்கில் சந்திக்கலாம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.